எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் பல வருடங்களாக இந்த உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்பதை மக்களுக்கு ஏறத்தாழ அறிமுகப்படுத்தி வருகிறேன். ஏறத்தாழ இருபத்தஞ்சு ஆண்டுகளாக சொல்லி வருகிறேன். இது மனம் விரும்புகின்ற உணவு பழக்கத்தை மாற்றி வைத்து உடல் ஏற்றுக்கொள்கின்ற தூய்மை முறையை பின்பற்றி, உடல் ஏற்றுக்கொள்கின்ற உணவு முறையை பின்பற்றி அதிகப்படியான இயற்கை சக்தியில் வாழ்கின்ற பொழுது நாம் செலவே இல்லாமல் நீண்ட காலம் வாழ முடியும். மருத்துவ விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் ஒரு விஷயத்தை சொல்லுகின்றன. மருத்துவ விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லுகின்றன, ஒரு செய்தியை சொல்லுகின்றன. ஜீரண நீர் என்பதற்கு பல விளக்கங்கள் சொல்லுகிறார்கள் சித்தர்கள். அந்த இரைப்பையில் சுரக்கின்ற நீரை இரைப்பையில் சுரக்கின்ற நீரை நாம் ஒரு பொருளை சாப்பிட்டால் முதலில் இரைப்பைக்கு செல்லும். அந்த இரைப்பையில் செரிக்கின்ற நீருக்கு பேரு காற்று நீர், பித்த நீர், சளி நீர் என்று சொன்னார்கள். சிலர் வாத நீர், பித்த நீர், கப நீர் என்று சொன்னார்கள். ஆங்கிலத்தில் அதை ஆங்கிலம் இந்த ஒரு ஒழுக்கம் இல்லாத ஆங்கிலத்தில் கூட கேஸ்ட்ரிக் ஜூஸ் என்று சொல்வார்கள். Peptic juice, gastric juice, digestive juice என்றெல்லாம் சொல்லுவார். அந்த டைஜஸ்டிவ் ஜூஸ் சுரந்துட்டாவே மரபணு உடைந்து போய்விடும்ங்கிறாங்க. மரபணு சிதைந்து போய்விடும், மரபணுக்கள் சிதைந்து விடும், பல வகையான நோய்களுக்கு வாய்ப்பாக இருக்கக்கூடும்.
அந்த ஜீரண ஜீரண நீர், அந்த டைஜஸ்டிவ் நீர் சுரந்துட்டாவே, ஜீரண நீர் சுரந்துட்டாவே, டைஜஸ்டிவ் ஜூஸ் சுரந்துட்டாவே கடுமையான புற்றுநோய், கடுமையான சளி நோய், கடுமையான நோய்கள் எல்லாம் உண்டாகும். கடுமையான கதிர்வீச்சு இருக்கிற காரணத்தினால் அது முதுமையை உண்டாக்கும். அந்த ஜீரண நீர் சுரந்து விட்டால், இந்த ஜீரநீர் சுரந்துட்டா அதில் கடுமையான நச்சுப்பொருள் இருக்கின்றன. அந்த நச்சுப் பொருட்கள் உடலின் அருகே இருக்கிற தசையிலிருந்து அந்த எலக்ட்ரானை எலக்ட்ரானை திருடிக் கொள்கிறது என்கிறார்கள். அதாவது இந்த அந்த ஜீரண நீருக்கு ஒரு எலக்ட்ரான் குறைவாக இருக்கும். அதன் சுற்றுவட்ட பாதையில், இந்த அணுவினுடைய சுற்றுவட்ட பாதையில் ஒரு எலக்ட்ரான் குறைவாக இருக்கும். அது கொடூர கதிர் கதிர்வீச்சாக இருக்கும். அது அருகில் இருக்கிற அருகில் இருக்கிற தசை அணுக்களிலிருந்து அந்த எலக்ட்ரானை திருட ஆரம்பிக்கிறது. மரணம் உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னு அது சொல்லுது. ஆக நாம் அந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்திட்டே வந்தோம்னா என்ன நடக்கும்? அந்த ஜீரண நீரை நம்ம அமைதிப்படுத்த முடியும். தூய தண்ணீரை மருந்தாக அருந்தி, தூய தண்ணீரை மருந்த பாருங்க, தண்ணீர் இருக்கு. இந்த தண்ணீரை மருந்தாக அருந்தினால் இந்த ஜீரணம் என்னாகும்? அமைதி அடையும். இப்படி அருந்தி கொண்டே வர வர அதனுடைய வீரியம் குறைந்துவிடும். இந்த நேரத்தில் நாம் சாப்பிட்ட அனைத்து வகையான, குழந்தையிலிருந்து சாப்பிட்ட அனைத்து வகையான நச்சுகளும் இரைப்பையில் வந்து கோடையாக தங்கிவிடும். பிறகு சிறுகுடல் பெருங்குடலில் விஷமாக சளியாக அடைத்து கிடக்கும். அந்த வயிற்றில் நிரம்பி இருக்கிற அந்த கோழையும் இந்த பெருங்குடலில் இருக்கிற கடுமையான கெட்டு போய் அழுகி போய் இறுகி போய் முறுகி போய் புழுக்கையாக மாறி பிண வாடை எடுத்து கொண்டிருக்கும் அந்த விஷத்தை நாம் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த விஷம் நம்மை மெல்ல மெல்ல குலைந்து கொலை செய்துவிடும். உடனடியாக கொலை செய்யாது. நாம் இரைப்பைக்கு நீரை அருந்தி ஓய்வு கொடுக்கும் பொழுது தினமும் நாம் அந்த விஷத்தை எடுக்கின்ற மாதிரி முழு பட்டினி போடாமல் நன்கு வேக வைத்த காய்கறிகளை, நன்கு முடிந்த அளவுக்கு தூய்மையான காய்கறிகளாக இருக்க வேண்டும். நன்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை, காய்கறி ரொம்பவே சிறப்பானது. நன்கு நன்கு வேக வைத்து ஆரம்பத்தில் லேசான சுவை கூட்டி, லேசான உப்பு காரம் கூட்டி, சிறிதளவு சிறிதளவு அவல் இருக்கு இல்லையா, அவல், அரிசி அவலை, அரிசி அவல் இருக்கலாம், கோதுமை அவலாக இருக்கலாம், ஓட்ஸ் அவலாக இருக்கலாம். சிறிதளவு சேர்த்து தாளிசம் செய்து ஒரு ரொட்டி துண்டை, ரெண்டு ரொட்டி துண்டை தோசைக்கல்லில் சுட்டு எடுக்கப்பட்ட, தோசைக்கல்லில் நன்கு முருகலாக சுட்டு எடுக்கப்பட்ட இரண்டு ரொட்டி துண்டு அல்லது மூன்று ரொட்டி துண்டை வைத்து அந்த நன்கு வேக வைக்கப்பட்ட அந்த அந்த காயை அந்த ரொட்டி துண்டு மேல் வைத்து அவியல் செய்யப்பட்ட அந்த காய், அந்த காயில் சிறிதளவு எலுமிச்சம்பழத்தை சேர்த்து நாம் சாப்பிட்டு மலச்சிக்கல் போக்கிக் கொள்ளலாம். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுடைய கொடிய நோய்கள் குணமாகிவிடும். இது எத்தனை நாளைக்கு செய்ய வேண்டும்? கிட்டத்தட்ட இந்த கெட்டுப்போன சதை இரத்தம் தூய்மை அடைகின்ற வரை நீங்கள் பலமுறை இரத்தத்தை சிறுநீர் சிறுநீரை இரத்தத்தை தூய்மை செய்து பார்க்கின்ற பொழுது ஒழுங்கு திருப்தியான ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். அதில் எந்த குறைபாடும் இல்லை என்று அதில் வரும். அது வரைக்கும். அது போக இந்த கெட்டுப்போன சதைகள் கரைய ஆரம்பிக்கும். சிறு சிறு வயதிலிருந்து உணவு பழக்கத்தினால் கெட்டுப்போன சதைகள் அங்கங்கே பெருத்து போய் கிடக்கும். கணையம், கல்லீரல், சிறுநீரகங்கள், இரத்தப்பாதை, இரத்தம், நரம்பு மண்டலம், இப்படி மூளை மண்டலம், நரம்பு மண்டலம், இப்படி பல மண்டலங்கள் இருக்கின்றன. இதில் எங்கும் பரவி இருக்கும். அதையெல்லாம் கரைத்து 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 சிறுநீர் வழியாகவும் திடக்கழிவு வழியாகவும் வெளியேற்றி வந்தால் அந்த உடல் ஒரு கட்டத்தில் நன்கு சுத்தமாகிவிடும். நாக்கில் அந்த ஊத்தல் படிகிறது, நாற்றம் படிகிறது குறைந்துவிடும். காலையில் பார்த்தால் அந்த ஊத்தல் படிந்து கடும் வாடையோடு இருக்கும், சகிக்க முடியாத கடும் வாடையாக இருக்கும். அந்த வாடை படிப்படியாக குறைந்துவிடும்.
அந்த நாக்கில் வெள்ளை படியவில்லை என்று சொன்னால் இரத்தத்தில் அழுக்கு இல்லை என்று பொருள். இரத்தத்தில் அழுக்கு இல்லை என்று சொன்னால் உங்கள் உடலில் விஷம் இல்லை, ஆகையினால் உங்களுக்கு எந்த வகையான நோயும் இல்லை. இது பரிணாம அறிவியல் ஆகும். இளைத்து இருப்பான் யோகி, சுத்தத்தில் இளைத்திருப்பான் அறிவாளி, சுத்தத்தில் அழை இளைத்திருப்பான் அறிவாளி, சுத்தத்தில் இளைத்திருப்பான் தூய்மையானவன், சுத்தத்தில் இளைத்திருப்பான் யோகியானவன், சுத்தத்தில் இளைத்திருப்பாள் யோகியானவ யோ யோகியானவள். இதுதான் அடிப்படை. ஆக நோயிலிருந்து விடுதலை பெற்று நீங்கள் இயற்கை ஆற்றலில் வாழ வேண்டும் என்று இயற்கை விரும்புகிறது. அதற்கு நீங்கள் இந்த பயிற்சியை மேற்கொண்டு நோயற்ற வாழ்வை, குறைவற்ற செல்வத்தை பெற்று நெடுது வாழ வேண்டுமாய் அன்புடனே கேட்டுக்கொள்கிறேன். நோய் புற்றுநோயாக இருக்கலாம், நோய் சக்கர நோயாக இருக்கலாம், புற்றுநோயில் எந்த வகையாக இருக்கலாம். அது வாய் புற்றுநோயாக இருக்கலாம் அல்லது கழுத்து புற்றுநோயாக இருக்கலாம். இள வயதில் வரக்கூடிய பெண்களுக்கு வரக்கூடிய கருவாய் புற்றுநோயாக இருக்கலாம். இரைப்பையில் கர்ப்பப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகளாக இருக்கலாம். கட்டியில் வரக்கூடிய சினைப்பையில் இருக்கிற புற்றுநோயாக இருக்கலாம். சினை குழாயில் எங்கே வேணாலும் புற்றுநோய் வரலாம். புற்றுநோய் இந்த இடத்தில் வருதான் வரும் வரும் என்று வரையறை கிடையாது. எங்கே கொழுப்பும் அமிலத்தன்மையும் சளியும் நச்சுக்கும் சேர்ந்திருக்கிறதோ அங்கே வரும். அது உடலெங்கும் பரவிவிடும். ஆகினால் அந்த கிருமிகளை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் உடலில் ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருக்க வேண்டும். உங்கள் உடலில் நைட்ரஜன் அளவு அதிகமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தால் நைட்ரிக் ஆக்சைடு என்ற ஒரு மருத்துவத்தன்மை ஏற்பட வேண்டும். நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் இந்த காய்கறி வைத்து தூய்மை செய்கின்ற பொழுது உடலில் நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் அல்லது நைட்ராக்சைடு ரெண்டும் சேர்ந்த நைட்ரஜன் ஆக்சிஜனும் சேர்ந்த நைட்ராக்சைடாக மாறிவிடும். அந்த தன்மை அதிகமாக இருக்கின்ற பொழுது உள்ளே இருக்கிற எல்லா மண்டலங்களும் அடைபடாமலும் தடைபடாமலும் நன்கு இயங்கும். இதுதான் விஞ்ஞானத்தினுடைய அடுத்த கட்டம். இதை நம் கண்டுபிடித்து கொடுத்தவர் வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி தான் நமக்கு இதை கண்டுபிடித்து கொடுத்தார்.
வெங்கடேசன் வெங்க நமக்கு கண்டுபிடித்து கொடுத்தார். நாம் இதை புத்தக வடிவில் வாங்கி படித்து விடலாம். பிறகு ஆலோசனை வடிவில் ஒரு மாதத்திற்கு ஒரு ஒரு நாளைக்கு ஏழு வகையான ஆலோசனை வகுப்பு நடக்கும். மாதத்திற்கு இருநூத்தி பத்து ஆலோசனை வகுப்பு நடக்கும். முடிந்த அளவுக்கு ஆலோசனை வகுப்பில் கலந்து கொண்டு ஆலோசனை வகுப்பு இருநூறு வகுப்பு நடக்கும். உலகத்திலேயே கவுன்சிலிங் அதிகமாக இருக்கிற வகுப்பு இது மட்டும்தான். அதற்கப்புறம்தான் செலவு செய்து ப்ராஜெக்ட் ஒர்க் ஆசிரியருக்கு ஆசிரியருக்கு ஒரு மாத கட்டணம் இருக்கிறது. இந்திய மாணவர்களுக்கு இருநூறு டாலர் என்று வைத்திருக்கிறேன். வெளிநாட்டு மாணவர்களுக்கு இருநூறு டாலர் என்று வைத்திருக்கிறேன். அதுவும் ஒரு மாதம்தான். எல்லாம் ஒரு மாதம்தான். ஆலோசனை வகுப்பும் ஒரு மாதம்தான். ஒரு மாதம் செய்முறை வகுப்பும் ஒரு மாதம்தான். அதில் தேவையான அளவுக்கு முன்னேற்றம் இல்லை என்று சொன்னால் இரண்டாவது மா இரண்டாவது மாதம் இந்திய மாணவர்கள் பணம் கட்டி மீண்டும் பயிற்சி செய்ய வேண்டும். இப்படி ஒரு மூன்று மாதம் அல்லது நான்கு மாதம் அல்லது ஆறு மாதம் நீங்கள் பயிற்சி செய்தால் அனைத்து நோயும் குணமாகிவிடும். பிறகு நூறு ஆண்டுக்கு அந்த நோய் வராது. நீங்கள் நூறு ஆண்டுக்கு சொந்த மருத்துவராக இருந்து மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு பிறகு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சுத்தத்திலேயே இருந்தால் எந்த நோயும் வராது. இது உலக மக்களுக்கு புரியாது. ஆகையினால் நீங்கள் உலக மக்களுக்கு இது யோக முறை, நான் தூய்மை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிடுங்கள். உங்களுக்கு தேவையான ஆரோக்கியம் வரும். ரத்தம் சுத்தமாக இருக்கிற காரணத்தினால் பெண்களுக்கான கர்ப்பப்பையில் வரக்கூடிய பிரச்சனை தீர்ந்துவிடும். தூய்மையான இரத்தம் உண்டாகி இருப்பதால் தேவையான தூக்கம் ஏற்படும், மன அமைதி ஏற்படும், நோயற்ற வாழ்வு ஏற்படும். புரிந்து கொண்டு செயல்படுக. பொறுமையும் சிந்தனையும் அவசியம். சுய உழைப்பில் வாழுகின்ற பெண்களுக்கு பொருளாதார உதவி எளிமையாக இருக்கும். அடுத்தவர் உழைப்பில் அடுத்தவர் கொடுக்கின்ற பொருளில் நீங்கள் செய்கின்ற பொழுது பிறர் உங்களுக்கு தர மறுப்பார்கள். அதையும் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினால் கையிருப்பை கவனமாக செலவு செய்ய வேண்டும். சுதந்திரமாக இருக்கிற பெண்களுக்கு எளிமையாக கிடைத்துவிடும். இல்லை என்றால் கொஞ்சம் சற்று சிரமம்தான். பொருளாதாரம் பொருள் இல்லை என்று சொன்னால் நமக்கு அருள் இல்லை. பொருள் இல்லை என்று சொன்னால் இந்த பூமியில் இல்லை. நமக்கு தேவையான பொருளை ஈட்டி வைத்து வேண்டும். அந்த பொருளை நல்ல வழிக்கு செலவு செய்ய வேண்டும். ஆகையினால் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
இருநூறு டாலர் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஐநூறு டாலர் என்பது சாதாரண விஷயம் அல்ல. பணம் இருப்பவருக்கு இரநூறு டாலர் சாதாரண விஷயம். பணம் இருப்பவருக்கு ஐநூறு டாலர் சாதாரண சாதாரண விஷயம். நோய் வந்த பிறகு கோடிக்கணக்கில் செலவு செய்ய மனம் ஒப்புவிக்கும். அந்த துன்பப்படுகின்ற பொழுது எவ்வளவு பணம் செலவானாலும் பணம் ஒப்புவிக்கும். ஆரம்பத்தில் ஒப்புவிக்காது. ஆகையினால் புரிந்து கொண்டு பெண்கள் கவனமாக இருந்து கொண்டு பொருளை சேமித்து வைத்து இந்த கலையை கற்றுக்கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முறை செலவு செய்தால் நூறு ஆண்டுகள் நீங்கள் மருத்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே மருத்துவராக இருப்பீர்கள். அதை உணர்ந்து கற்றுக்கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். குற்றமிருப்பின் பொறுத்தருள்க. நன்றி, வணக்கம். ஓராண்டு செய்முறையும் பனிரெண்டு ஆண்டு தொடர்ந்து பின்பற்றுதலும் இருக்க வேண்டும். அந்த உறுதிப்பாடு இருக்க வேண்டும். ஒரு ஆண்டு செய்முறையும் பனிரெண்டு ஆண்டு சந்திக்கின்ற முறையும் எல்லாம் இணையதளத்தின் மூலமாக நீங்கள் சந்திக்கிறீங்க. அடிக்கடி மருத்துவ ஆய்வு பண்ணி பார்க்குறீங்க. இது ரொம்ப முக்கியம். மருத்துவ ஆய்வு பண்ணுவதற்கு செலவாகும். ஒரு ஆண்டு பயிற்சி கட்டணம் இருக்கிறது, நன்கொடை கட்டணம் இருக்கிறது, பன்னிரெண்டு ஆண்டு தொடர்ந்து ஆசிரியரோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற கட்டணம் இருக்கிறது. எல்லாம் இணையதளத்தின் மூலமாகத்தான். எதுவும் நேரடியாக எதுவும் இல்லை. அறிவியல் வளர்ந்து விட்டது. நாம் தொலை தூரத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ள முடியும். எல்லாம் முழுமையான வழிகாட்டுதல் இருக்கிறது. செய்முறை புத்தகம் இருக்கிறது. ஐயாயிரம் காணொளி இருக்கின்றன. முழு பட்டினி என்பது கிடையாது. ஆரோக்கியத்தை வெளியே இருந்து எடுத்துக்கொள்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நன்றி, வணக்கம். சந்தேகம் இருந்தால் உங்கள் கேள்விகளை வாட்ஸ்அப்பில் கேட்டு அனுப்பலாம். உங்கள் கேள்விகளை டெலகிராமில் கேட்டு அனுப்பலாம் கேட்டு அனுப்பலாம். தக்க பதில் கூறப்படும். நன்றி, வணக்கம்.